ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், வெயிலுக்கு ஏற்ற ஐஸ்கிரீம் தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஐஸ்கிரீம் எடுத்திருக்கேன், ரெண்டு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு கப்பு சுகர், ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து ஜெலட்டின். இதை மட்டுமே எடுத்து சூப்பரான ஐஸ்கிரீம் எப்படி பண்ணுறதுன்னு இப்போது இந்த வீடியோவில் பார்த்துருவோம். அதுக்கு நான் ஒரு கப்பு ஸ்ட்ராபெரி, அதுக்கப்புறம் ஒரு கப்பு சுகரு, அதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்குவோங்க. அரைச்சி இதை தனியாக எடுத்துக்குவோம். அதே மாதிரி தேங்காய் தேங்காய் வந்து நான் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். அந்த மெஷர்மெண்ட்டு அளவு கரெக்டாக இருக்கும். அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு கெட்டியான தேங்காய் பால் தான் இந்த ஐஸ்கிரீமுக்கு நல்லா செட் ஆகும். அதனால தான் கெட்டியான பால் எடுத்து இந்த ஐஸ்கிரீம் பண்ண போகிறேன். செகண்ட் டைம் நீங்கள் அடித்த தேங்காய் பால் வேறு எதுக்காவது நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்பம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பால் மட்டும்தான் இந்த ஐஸ்கிரீமுக்கு செட் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு பால் மட்டும் நான் வச்சுருக்கேன். அதே போல் நீங்கள் பாருங்கள், அந்த ஜெலட்டின் ஜெலட்டினை ஃபஸ்ட்டு நாம் அதை கரைச்சிக்குவோம். ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கரைச்சி நல்லா ஒரு கொதி வர வச்சுருவோம். இந்த ஜெலட்டின் கூட சேர்க்குறது ஐஸ்கிரீம் வந்து திக்னஸ் வரத்துக்காக தாங்க இந்த ஜெலட்டினும் சேர்க்குறேன். இல்லைன்னா இதுவும் சேர்க்க வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு ஆப்ஷன் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. கஸ்டர்ட் பவுடர் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஜெலட்டினும் சேர்த்துக்கலாம். அது வந்து உங்கள்கிட்ட கையில் என்ன இருக்கோ அதை பொறுத்து அதை நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், கெட்டியாக அரைச்ச தேங்காய் பால், அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ராபெரி விழுது, இதோட ஜெலட்டின், இதை சேர்த்து நல்லா ஸ்மூத்தியாக மிக்சியில் அடித்து அடித்து எடுக்க வேண்டியதாங்க. இப்போது இந்த ஐஸ்கிரீம் ப்ராசஸ்ஸே அது மட்டும்தான். நல்லா அடித்து ஒன் டைம் நல்லா அடித்து கெட்டியாக ஸ்மூத்தாக வந்ததுக்கப்புறம் இது ஃப்ரீசரில் ஒரு மூணு மணி நேரம் வச்சு எடுங்க. அந்த மாதிரி வச்சு எடுக்கும்போது பின்னையும் இன்னொரு வாட்டி இதே மாதிரி ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழித்து பின்னையும் அதே மாதிரி நீங்கள் மிக்சியில் அடித்து எடுக்கும்போது நல்லா ஸ்மூத் டெக்ஸ்சர் வந்துடும். அப்போ தான் உங்கள் ஐஸ்கிரீம் அது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியோடு இருக்கும். எப்போவுமே ஐஸ்கிரீம் வந்து பாலில் பண்ணுவாங்க, இல்லை வேறு ஏதாவது கலர் ஆட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இந்த தேங்காய் பாலில் நீங்கள் பண்ணி பாருங்கள், எப்போ நார்மல் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதையும் விட்டுருவீங்க. அந்த அளவு ஸ்மூத்தாக டேஸ்ட்டாக இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரோட அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி மிக்சியில் அடிக்க அடிக்க இந்த ஸ்மூத்தான இது உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி டெக்ஸ்சரில் வந்துடும். பின்னையும் இது இதுதான் ஃபைனல் ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் பின்னையும் ஃப்ரிட்ஜை ஃப்ரீசரில் நீங்கள் த்ரீ ஹவர்ஸ் வச்சிங்கன்னா நல்லா சூப்பராகவே செட் ஆகி ரெடி ஆயிருங்க. இந்த ஐஸ்கிரீம் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எம்மி டேஸ்ட்டோடு நல்லாயிருக்கும். வீட்டிலையே ஹைஜீனிக்காக நாங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
நமக்கு கலர் முக்கியம் இல்லை, டேஸ்ட்டு மட்டும்தான் முக்கியம். இப்போ வர்ற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நாமளும் வீட்டில் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மாற்றி கொடுக்கும்போது அவங்களுக்கும் இந்த ஃப்ளேவர் செட் ஆயிரும். நான் மேலே கார்னிஷ்காக ஸ்ட்ராபெரி, அதுக்கப்புறம் கேரமலைஸ்ட் சுகர் அதை பண்ணி நான் வச்சுருக்கேன். அதை தான் மேலே ஊற்றுறேன். அது சூப்பர் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பைக்கல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு நீங்கள் கொடுங்க, வீட்லேயும் சாப்பிடுங்க. Thank you.